இன்றைக்கி ராஜ்மா மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்ச ராஜ்மா பயிர் எடுத்துருக்கிறேன். இதை குக்கரில் ஒரு ஏழு எட்டு விசில் வேக வச்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் நல்லா மசிகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த மசாலாவுக்கு நாலு தக்காளியும் ரெண்டு வெங்காயமும் நான் எடுத்துருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறதுக்கு ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு, ஒரு தக்காளியை இஞ்சி பூண்டு கூடவே அரைக்கிறதுக்காக எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் சோம்பும் இது கூட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சட்டியில் எண்ணெய் விட்டு ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை, கொஞ்சம் சோம்பு, ரெண்டு மூணு பச்சை மிளகாய், அப்புறம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதும் அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனதும் வெட்டி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கக்கூடிய நேரத்தில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு ஸ்பூன் வத்தல் பொடிக்கு ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி, எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கணும். மசாலா எல்லாம் தக்காளி வெங்காயத்து கூட நல்லா கலந்து பச்சை வாசனை எல்லாம் போனதும் நம்ம இப்போ குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கிற இந்த பயிரை அது கூட சேர்த்துக்கலாம். பயிரை போட்ட உடனே மசாலாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா வே வேக வைக்கணும். பயிறு, தக்காளி, வெங்காயம் எல்லாம் கலந்து மசாலா கூட நல்லா சேர்ந்து வெந்து வரும்போது கறி கொஞ்சம் கெட்டியாகும், கிரேவி மாதிரி. கிரேவி பதம் வந்ததும் நம்ம ராஜ்மா மசாலா ரெடி ஆயிரும். Thank you for வாட்சிங்.